ஓ, bharathi கண்ட வந்தே மாதரம், இதுதான் கவிதை. கவிதைக்குள்ள நான் செல்கிறேன். சுப்பிரமணியம் என்றோ செத்து விட்டான், bharathi தான் இன்றளவும் உயிரோடு இருக்கிறான். bharathi தான் இன்றளவும் உயிரோடு இருக்கிறான். bharathi, நீ உன்னையே எழுதி வைத்தாய், இவர்கள் நீ வந்தே மாதரத்திற்கு மொழிபெயர்த்தாய் என்கிறார்கள். நீ உன்னையே எழுதி வைத்தாய், இவர்கள் நீ வந்தே மாதரத்துக்கு மொழிபெயர்த்தாய் என்றார். bharathi, உன் கவிதைகள் உன்னுடைய சுயசரிதம், வேற எதுவுமே இல்லை. உன்னுடைய சுயசரிதம் பிரம்மனின் தலையெழுத்தை விட உன் கலையெழுத்துதான் அழிக்கப்பட முடியாமல் அவனியில் தணிக்கிறது. உன் கலையெழுத்துதான் அழிக்கப்பட முடியாமல் அவனியில் தணிக்கிறது. bharathi, உன்னை யாரும் கடைபிடிக்கவில்லை என்பதால் என் விழி பணிக்கிறது. உன்னை யாரும் கடைபிடிக்கவில்லை என்பதால் என் விழி பணிக்கிறது. bharathi, உன் தாய் தமிழ், தாரம் பாரதம், உன் வாழ்க்கையே ராமாயணம். அந்த காலத்துல பாரதம் எப்படி இருந்தது? உன் தாய் தமிழ், தாரம் பாரதம், உன் வாழ்க்கையே ராமாயணம். நீ தொட முடியாத தூரத்தில் சென்றதால் பாரதம் உன் உயரத்திற்கு இன்னும் ஏறவில்லை என்பதால் நீ இன்னமும் பிரம்மச்சாரி, நீ இன்னமும் பிரம்மச்சாரி. தாரம் பாரதம் நீ தொட முடியாத தூரத்தில் சென்றதால் பாரதம் உன் உயரத்திற்கு ஏறவில்லை என்பதால் bharathi நீ இன்னமும் பிரம்மச்சாரி. bharathi, உன் பாட்டை பாடி பிச்சை எடுக்கிறார்கள், புகழ் பிச்சை. ஆனாலும் உன் சுயநலமில்லா தன்மை, உன் சுயநலமில்லா தன்மை இன்னமும் இவர்களுக்கு சுடர்விடவில்லை bharathi, இவர்களுக்கு இன்னமும் சுடர்விடவில்லை. bharathi, உனக்கு தேசமே குடும்பம், இவர்களுக்கு குடும்பமே தேசம், இவர்களுக்கு குடும்பமே தேசம். நீ மதிக்காக படித்தவன், நீ மதிக்காக படித்தவன், இவர்கள் மதிப்பெண்ணுக்காக படிப்பவர்கள், மதிப்பெண்ணுக்காக படிப்பவர், பெண்ணுக்காகவும் படிக்கிறாங்க. ஏன்னா படிச்சா வேலை கிடைக்கும், கல்யாணம் ஆயிடும். மதிப்பெண்ணுக்காக படிப்பவர்கள். பிறகு எங்கிருந்து தமிழ் வளரும்? பிறகு எங்கிருந்து தமிழ் வளரும்? உச்சரித்தால் ஏக பிழை, எழுதினால் தற்கொலையே செய்து சாகும் பிழை, எழுதினால் தற்கொலையே செய்து சாகும் பிழை. தேசம் மறந்தவர்கள், தமிழ் மறந்தவர்கள், இவர்களுக்கு உன் கவிதைகள் தான் திருப்பள்ளி எழுச்சி, இவர்களுக்கு உன் கவிதைகள் தான் திருப்பள்ளி எழுச்சி. சுதந்திரம் கிடைத்த பிறகும் சுதந்திர போராட்டம். சொல் இது சரியா bharathi? சொல் இது சரியா bharathi? வாயோடு நாக்கு அடிமையாக இருப்பது போல் தாயான தமிழ் எப்போது மடியும் bharathi? இவர்களின் அடிமையின் மோகம், இவர்களுடைய அடிமையின் மோகம். அரை நொடி கூட அனுபவிக்க தெரியாதவர்கள் ஆயிரம் கோடி சேர்க்கிறார்களே, சேர்க்க விட்டது யார் bharathi? சேர்க்க விட்டது யார் bharathi? இந்த மன சோம்பேறிகள் தானே, இந்த மன சோம்பேறிகள் தானே. இவர்கள் வீக்காக இருப்பதால் வாக்கெல்லாம் தேக்காக மாறாமல் நனைந்த விறகாய் நலிந்து போகிறது, நனைந்த விறகாய் நலிந்து போகிறது. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் bharathi, எங்கள் இதயத்தில் மீண்டும் சுதந்திர கனலே சுடர்விட்டு எரிகிறது bharathi, சுடர்விட்டு எரிகிறது. அப்போது காதில் விழுந்தது, அப்போது காதில் விழுந்தது வந்தே மாதரம், வந்தே மாதரம். இப்போது காதில் விழுகிறது வந்து ஏமாத்துறோம், வந்து ஏமாத்துறோம்.
உன் நேசம் தேசம் சுற்றியது, உன் நேசம் தேசம் சுற்றியது, யோசனை அதில் பாரத வாசனை, யோசனை அதில் பாரத வாசனை, பூசனை அதில் பூரித்தாய் சக்தி ஈசனை. பூசித்தாய் கூட இல்ல, பூரித்தாய் சக்தி ஈசனை. ஆனால் பாரதி, இவர்கள் சுவாசம் கூட பணம் சம்பாதிக்கவே பறந்து செல்கிறது. இவர்கள் சுவாசம் கூட பணம் சம்பாதிக்கவே பறந்து செல்கிறது. கோவில்களே உண்டியல்களாயின, கோயில்களே உண்டியல்களாயின. சில்லறைகளின் அடியில் சிக்கிய இறைவனை யார் வந்து விடுவிப்பது? சில்லறைகளின் அடியில் சிக்கிய இறைவனை யார் வந்து விடுவிப்பது? எங்களை விட்டு என்று செல்லும் இந்த செல்லா காசுகள், எங்களை விட்டு என்று செல்லும் இந்த செல்லா காசுகள். அஜித் குமாரர்கள் அடிபடும் போதெல்லாம் கொடிகாத்த குமரனே என் கண்ணிலிருந்து கொப்பளிக்கிறான் பாரதி. கொடிகாத்த குமரனே என் கண்ணிலிருந்து கொப்பளிக்கிறான் பாரதி. காசு நோய்க்கு கண்டுபிடித்தனர் மருந்துகளை, ஆனால் காசு நோய்க்கு தமிழா திருந்து, அதுதானே பாரதி சொல்லும் மருந்து, அதுதானே பாரதி சொல்லும் மருந்து. ஈட்டி பாய்ந்தும் சாயாத மனம் ஈடி பாய்ந்தால் சாய்கிறதே பாரதி. ஈட்டி பாய்ந்தாலே சாய சாயாத மனம் ஈடி பாய்ந்தால் சாய்கிறதே. இங்கேதான் பாரதி பெட்ரோலுக்கும் தியேட்டர் பாப்கார்னுக்கும் ஒரே விலை, ஒரே விலை. அப்போது இந்தியா விலை போனது, மீட்டெடுத்தோம். இப்போது இந்தியர்கள் விலை போய் கொண்டிருக்கிறார்கள். இப்போது இந்தியர்கள் விலை போகிறார்கள். அப்போது தேசம் இல்லை, தேசபக்தி இருந்தது. இப்போது தேசம் இருக்கிறது, தேசபக்தி இல்லை. ஆம் பாரதி, தேசபக்தி இல்லை, தமிழ் பக்தி இல்லை, தெய்வ பக்தியும் இல்லை. இவர்கள் என்ன அமேசான் காட்டுக்கா மாப்பிள்ளை? இவர்கள் என்ன அமேசான் காட்டுக்கா மாப்பிள்ளை? ஆம், அப்போது காதில் விழுந்தது வந்தே மாதரம், இப்போது காதில் விழுகிறது வந்தே மாத்திரம். தென்னாட்டில் திருடர்கள் வந்தும் இவர்கள் தூக்கம் இன்னும் களையவே இல்லையே பாரதி. இவர்கள் தூக்கம் இன்னமும் களையவே இல்லையே பாரதி. உன் பெயர் வைத்திருக்கும் நபர்கள் பலர் நாத்திகம் பேசுகிறார்கள். நகைமுரணா அல்லது மூடத்தனத்தின் அரணா? வீட்டு வறுமையை பாராது நாட்டு வறுமையை பார்த்த உன்னை ஏட்டில் புகழ்ந்தும் என்ன நன்மை கண்டார்கள்? இவர்களெல்லாம் என்ன நன்மை கண்டார்கள்? உன்னை வாழாமல் இவர்கள் உன்னை பேசினால் உருப்பட என்ன இங்கு உள்ளது பாரதி? உன்னை வாழாமல் இவர்கள் உன்னை இங்கு பேசினால் உருப்பட என்ன இருக்கிறது பாரதி? இவர்களுக்கும் உனக்கும் ஒரே வித்தியாசம். உனக்கு உள்ளே வளமை, வெளியே ஏழ்மை. இவர்களுக்கு வெளியே வளமை, உள்ளே ஏழ்மை, உள்ளே ஏழ்மை. பணம், பட்டம், பதவி, புகழ் எல்லாம் யாசகம். அவர்கள் அப்பேற்பட்ட யாசகர்கள். அவர்களுக்கு இன்னமும் இருக்கிறார்கள் பூசகர்கள். அவர்களுக்கு இன்னமும் இருக்கிறார்கள் பூசகர்கள். உன் தியானம் அவர்களுக்கு நேர்ந்து விட்டால் கொள்ளையடிப்பது நின்று விடுமே பாரதி. அவர்கள் உன்னுடைய தியானம் அவர்களுக்கு நேர்ந்து விட்டால் கொள்ளையடிப்பது நின்று விடுமே பாரதி. உன் ஞானம் எல்லோருக்கும் நிகழ்ந்து விட்டால் உள்ளத்தில் வெள்ளையடிப்பது ஆரம்பித்து விடுமே பாரதி. உள்ளத்தில் வெள்ளையடிப்பது ஆரம்பித்து விடுமே பாரதி. இருட்டில் வைத்திருக்கிறோம், கவனமா கேளுங்க இதை. இருட்டில் வைத்திருக்கிறோம், ரத்தம் குடிக்கிறோம் என்பதற்குண்டான நிறம்தான் அவர்கள் கொடியா?
இருட்டில் வைத்திருக்கிறோம், ரத்தம் குடிக்கிறோம் என்பதற்குண்டான நிறம்தான் அவர்கள் கொடியா? தேசிய கொடிதானே நம் தொப்புள் கொடி பாரதி, தேசிய கொடிதானே நம் தொப்புள் கொடி பாரதி. பாரதி, தமிழால் பதுங்கி பாய்ந்ததில் நீதான் முதல் புலி, தமிழால் பதுங்கி பாய்ந்ததில் நீதான் முதல் புலி. ஈழப்புலிகள் உன் வழித்தோன்றல்களே, ஈழப்புலிகள் உன் வழித்தோன்றல்களே. ஒவ்வொரு கவிதையிலும் ஒவ்வொரு கவிதையிலும் செண்டு வைத்தாய், அதன் அர்த்தத்தில் அடிமைத்தனத்திற்கு குண்டு வைத்தாய். நீ புள்ளி வைத்த எழுத்துக்களில் வண்டு வைத்தாய், அது புரிய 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 தீக்குள் தேனை மொண்டு வைத்தாய். அது புரிய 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 தீக்குள் தேனை மொண்டு வைத்தாய். இவர்களுக்கு புரியவே இல்லை, அதையும் நீ கண்டு வைத்தாய். இவர்களுக்கு புரியவே இல்லை, அதையும் நீ கண்டு வைத்தாய். முண்டாசு பிரபாகரன் நீ, முண்டாசு பிரபாகரன் நீ, முண்டாசு பிரபாகரன் நீ. மனதிற்குள்ளே எட்டி பார்க்க முழுமுதற் புத்தனும் நீ, முழுமுதற் புத்தனும் நீ. புத்த பிட்சு இல்ல, முழுமுதற் புத்தனும் நீ. இந்தியாவில் சுதந்திரத்தை சேர்த்தனர். எப்போது இந்தியாவை இந்த இந்திய இதயத்திற்குள் சேர்ப்பது? எப்போது இந்தியாவை இந்திய இதயத்திற்குள் சேர்ப்பது பாரதி? நாவில் நடமாடும் தமிழ் எப்போது நெஞ்சில் நடமாடும்? நாவில் நடமாடும் தமிழ் எப்போது நெஞ்சில் நடமாடும்? பிழையற எழுதவும் பேசவும் பாராளுமன்றம் வரை, பிழையற எழுதவும் பேசவும் பாராளுமன்றம் வரை பிரபாகர தமிழை எப்போது படை திரட்டிச் செல்வது பாரதி? எப்போது பிரபாகர தமிழை படை திரட்டிச் செல்வது பாரதி? நான் மனிதன் என்பதற்கு முன் நான் இந்தியன், நான் இந்தியன் என்பதற்கு முன் நான் தமிழன். உன் போல், உன் போல், உன் போல் திசையெங்கும் இந்த திரிவேணி சங்கமம். மனிதன், இந்தியன், தமிழன், இந்த திரிவேணி சங்கமம் எப்போது சாத்தியம் பாரதி? எப்போது சாத்தியம் பாரதி? எனக்கு இன்னொரு ஜென்மம் இருந்தாலும் பாரதி, எனக்கு இன்னொரு ஜென்மம் இருந்தாலும் உன்னையே வாழ வேண்டும், உன்னையே வாழ வேண்டும். தியானத்தில் ஆழ வேண்டும், ஞானத்தின் ஆழம் வேண்டும், ஞானத்தின் ஆழம் வேண்டும். இன்னொரு பிறவி வாய்த்தாலும், எனக்கு இன்னொரு பிறவி வாய்த்தாலும் தமிழ் மண்ணில் தாழ வேண்டும், தமிழ் மண்ணில் தாழ வேண்டும். தாழ்ந்து இறந்து எரிந்து என் அஸ்தி பாரத கங்கையில் வீழ வேண்டும், பாரத கங்கையில் வீழ வேண்டும். இங்கே நாம் பேசிக் கொண்டிருப்பது ராஜா அண்ணாமலை மன்றம். பாரதி, எனக்கு தலை இமயமலை, இதயம் திருவண்ணாமலை. வந்தே மாதரம், வந்தே பாரதம்.